திருச்சிற்றம்பலம். சிவசிவ. சிவனே செல்வர்களே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் 26இல் இறைவன் திருமேனி வண்ணத்தையும் மேனியிலே தவழும் குழல் கற்றைகளையும் திருமார்பில் அணிந்த எலும்பு மாலைகளையும் பாம்பு ஆபரணங்களையெல்லாம் சுவைபட சொல்லிய காரைக்கால் அம்மையார் இன்றைய பதிவில் நாம் சிந்திக்க உள்ள பாடல் 27இன் வழி தன் தாயன்பை வெளிக்காட்டுவதை உணர்ந்து மகிழ்வோமாக. இப்போது பாடல் 27ஐ கேட்போமா? அரவம் ஒன்று ஆகத்து நீ நயந்து பூணேல். ஆகத்துன்னா உடம்பிலே, அரவம் ஒன்று உடம்பிலே நீ நயந்து பூணேல் பரவி தொழுது இறந்தோம் பல்நாள் முரண் அழிய ஒன்னாதார் மூவையிலும் ஓரம்பால் எய்தானே. ஒன்னாதார்னா பகைவர். முரணழிய ஒன்னாதார் மூவையிலும் ஓரம்பால் எய்தானே பொன்னாரம் மற்றொன்று பூண். அன்பர்களே, இந்த பாடலின் முதல் அடியிலேயே காரைக்கால் அம்மையார் இறைவனிடம் மிக உரிமையோடு தாய் அன்பு மீதூர அறிவுரையாக தன் குழந்தைக்கு சொல்வது போல சொல்கிறார். பாம்பணிகலனை உன் உடம்பிலே மிக விரும்பி பூணாதே என தன் கருத்தாக சொல்கிறார். இது எதனாலாம் என்றால், இறைவன் அவரை அம்மையே என்று அழைத்தான் அல்லவா? அத்தோடு முக்கியமாக உமை அம்மையிடம் இவள் நம்மை பேணும் அம்மை என்றார் அல்லவா? அதாவது என் நல்லது கெட்டது எல்லாம் பார்த்து பார்த்து என்னை பத்திரமாக பேணி காப்பவள் இவள் என்றாரே. அம்மையும் இதன்படித்தான் இவரை காக்கும் பொருட்டே முதலடியை சொல்கிறார். என்ன சொல்றாரு? அரவம் ஒன்று ஆகத்து நீ நயந்து பூணேல் என்று. இப்போ ஒரு குழந்தை கண்டதையும் சாப்பிட்டால் அதன் தாய் அதை தடுப்பாள் அல்லவா? உன்னுடைய உடம்புக்கு ஆகாது என்று சொல்லுவாள். கத்தியை எடுத்தால் ஏய் அதை எடுக்காதே, எங்கையாவது கையக்கையே வெட்டிப்ப என எச்சரிப்பாள். அந்த குழந்தை கையிலிருந்து அதை வாங்கிவிடவே முயலுவாள். இந்த மனோபாவத்தில்தான் காரைக்கால் அம்மை பேசுகிறாள். வாத்சல்ய பாவத்தோடு குழந்தையிடம் தாய்க்குள்ள தூய அன்போடு பேசுகிறாள். இறைவன் தாருகாவனத்து முனிவர்கள் அனுப்பிய பாம்புகளை மட்டும் அன்றி காசியபர் கத்ரு தம்பதிகளின் 1000 பாம்புகள் கருடனுக்கு அஞ்சி சரணடைந்த போது அவற்றுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுத்து அவற்றை தம் அணிகலன்களாக தன் மேனி முழுதும் பூண்டு கொண்டார். இப்படி தன் மேனியிலே மாலையாகவும் இடுப்பிலே அணிந்த கச்சையாகவும் கையிலே அணிந்த வளையாகவும் விரலிலே மோதிரமாகவும் இந்த பாம்புகளையெல்லாம் அணிகலனாக பூண்டவரை அந்த பாம்புகள் ஏதும் செய்யுமோ என்றால் அது ஒன்றும் செய்யாதுதான் என்பதை காரைக்கால் அம்மையார் அறிந்திருந்தாலும் இறைவன் மீது கொண்ட பாசத்தால், அந்த பற்றால், அந்த அளவற்ற அன்பால் மதியிழந்தவராய், ஐயோ இந்த பாம்புகள் பொதுவாக கொடியன என்று சொல்வார்களே, பாம்போடு பழகேல் என நம்முடைய முன்னோர்களெல்லாம் சொல்லியிருக்கிறார்களே, அதையெல்லாம் கேட்டும் ஐயனே எதற்காக பாம்பை அணியாக அணிகிறீர்? ஏற்கனவே காரைக்கால் அம்மை தன்னுடைய அற்புத திருவந்தாதியின் 13ஆம் பாடலிலே நம்முடைய இறைவனை எச்சரித்திருக்கிறார். ஐயனே பாம்பை அணியாதீர், ஒரு நாள் அது உன் ஒரு பாகமாக இருக்கக்கூடிய உமையம்மையை வந்து கடித்து விட்டால் என்ன செய்வது? அது பெண் பாவத்திலே வந்து கொண்டு விட்டுவிடும் அல்லவா என்று சொல்லியிருக்கிறாராம். மேலும் 22ஆம் பாட்டிலும் ஒரு பிறையை இந்த பாம்பானது விழுங்கிவிடும் என்பதை நீர் அறிய மாட்டீரா? அந்த பாம்பின் சிந்தனையை தெரிந்து கொள்ள வேண்டும் என எச்சரித்தேனே என்று சொல்கிறாராம். அப்படி சொல்லியும் இந்த இறைவன் அந்த நாகாபரணத்தை விடவே இல்லை. ஐயனே நீர் குறிப்பை அறிந்து நீக்கிவிடுவாய் என எண்ணினேன், ஆனால் நீயோ விட்டபாடில்லை. பல நாள் உன்னை புகழ்ந்து வணங்கி இந்த நாகப்பாம்பு வேண்டாம் என்று சொன்னேனே என பாடலை பாடுகிறார். அதைத்தான் முதலடியிலே அரவம் ஒன்று ஆகத்து நீ நயந்து பூனேல் என எச்சரிக்கை விடுக்கிறார். இப்படி பல நாள் நான் மட்டுமல்ல, என்னோடு உன் மீது அன்புள்ள அடியார்களும் பல நாளாக உன்னை புகழ்ந்து தொழுது கெஞ்சி கெஞ்சி கேட்டாமே என்று சொல்கிறார். மேலும் சொல்கிறார், ஐயனே உனது பராக்கிரமத்தை நாங்களெல்லாம் நன்கு அறிவோம். இந்த பொல்லாத அசுரர்கள் முப்புரங்களுக்கும் அதிபதியாக இருந்து அந்த பறக்கும் கோட்டைகளால் உலகங்களுக்கு தீங்கு விளைவித்தனர் அல்லவா? அதனால் தானே அவற்றை நீர் அழித்தீர். பிறருக்கு வரும் தீங்குகளை மாற்றத் தெரிந்த உமக்கு உனக்கே வந்திருக்கும் தீங்கை உணர முடியவில்லையே. உனக்காக தெரியாவிட்டாலும் நாங்கள் எடுத்துச் சொல்லியும் தெரியவில்லையே. பல நாள் படலும் எடுத்துச் சொல்கிறோம். இனிமேல் இந்த அணிகலன் வேண்டாம். அதற்கு பதில் எத்தனையோ வகையான ஆரங்கள், முத்தாரம், மணியாரம், பொன்னாரம் என பலவும் உண்டு. நீ நினைத்தால் அந்த பொன்னாபரணத்தை அணிய முடியாதா என்ன என்று இப்படி கேட்டு காரைக்கால் அம்மையார் தன் அளவில்லாத அன்பின் திறத்தை இந்த பாடல் வழி காட்டுவதை நாம் அறிந்து மகிழ்வோமாக. திருச்சிற்றம்பலம்.